பைத்தியக்காரா பைத்தியக்காரா, இதுல ஒரு 1 hour எடுக்கல நான் பைத்தியக்கார இந்த படத்தை சொல்றேன்.
பூரா ஆ ஒண்ணு எதுக்கு தெரியுமா கத்திட்டு இருந்தாங்க? தூங்க கூடாதுன்னு தான் கத்திட்டு இருந்தாங்க.
சுத்தமா சொல்றேன், 220 ரூபா கொடுத்து வந்து வேஸ்ட் இல்ல உண்மையா.
பரவாயில்ல ப்ரோ, பார்க்கலாம் ப்ரோ. ஒரு தடவை கத்திக்கிட்டே இருக்காங்க ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ. ஓகே ப்ரோ, இந்தியாவில் அவ்வளோதான் ப்ரோ வரும். சூர்யாவோடது நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கு சார், நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு. அவர் தம்பி நினைக்கிறேன் கடைசியில வருது இல்லையா, நல்லா இருக்கு sir.
Sir excellent movie sir. நான் சிவா கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு மூவி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. Seriously it was amazing. நல்ல ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்ப நாள் கழிச்சு 3Dல வந்து செம்ம எஃபெக்டிவா இருந்தது. Worth to watch movie, worth. அதெல்லாம் வந்து ஆஸ் யூஸ்வல் அவரோட பிசிக் பத்தி நம்ம பேச வேணாம். It was awesome. ஆனா கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கு, அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட். இதை நீங்க கண்டிப்பா தியேட்டர்ல வந்து நீங்க பார்க்கணும், யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. செம்மையா இருக்குது மூவி, வேற லெவல். Thank you.
இந்த படத்தை பத்தி ரிவ்யூ தரம் சிறப்பு, மிக மிக சிறப்பு. படமாங்க அது, வைத்தசு கிடப்பாதீங்க. ஒரு தேட்டர்ல உள்ள உட்கார முடியல, வெளியே வெளியே வரணும். படத்தை கட்ட என்ன பண்றது? அதுக்கு அந்த பைத்தியக்காரன் ஏன் ஒரு சின்ன சத்தியமா சொல்றேன், ரொம்ப போயிடுங்க. 190 ரூபா போனாலும் பரவாயில்ல, அப்படியே போயிடலாம். ஏன் சார் 210 ரூபா மக்கள் சாவடிக்கிறாங்க போட்டு மனசால போட்டு வந்து என்னங்க ஒண்ணு சின்ன கதைங்க, ஒரு சின்ன கான்செப்ட். எதுக்கு அவ்வளவு பெரிய லென்த் தேவையில்லையாங்க? அவ்வளவு பெரிய லென்த் வேணுமா? ஈஸியா முடியுறாங்க. ஆனா கடைசி மீட்ல அந்த கிளைமேக்ஸ் யாரு கார்த்தி வந்தான், சப்பையா முடிச்சுட்டு போயிட்டான். இவனை சூர்யாக்கு எதுக்கு இந்த வெட்டி பந்தா தெரியல. பைத்தியக்காரா பைத்தியக்காரா, இதுல ஒரு 1 hour எடுக்கல நான் பைத்தியக்கார இந்த படத்தை சொல்றேன். அவன் சொல்லுவீங்க 1 hour எடுக்கிற படத்தை இவன் ஒரு 3 hour எடுத்திருக்கான் பைத்தியக்காரன்.
சூப்பரா இருக்கு ப்ரோ. சூர்யா ஆக்டிங் சூப்பரா இருக்கு, கார்த்தி ஆக்டிங் சூப்பரா இருக்கு. கார்த்தி மாஸ் பண்றாரு படத்துக்கு. கிளைமேக்ஸ் வேற லெவலா இருக்கு ப்ரோ. ஃபைட் சீன்ல மஜாவா சூப்பரா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு. Thank you bro.
சூப்பரா இருக்கு, எக்ஸலண்டா இருக்கு, செம்மையா இருக்கு, எதிர்பார்க்கவே இல்லை, நல்லா இருக்கு.
பார்க்கலாம் ப்ரோ ஒரு வாட்டி. நல்லா ப்ரோ. இது கொஞ்சம் சொதப்பிட்டாங்க ப்ரோ. 3Dலாம் நல்லா இருந்தது ப்ரோ. கிளைமேக்ஸ் நல்லா இருந்தது ப்ரோ. கொஞ்சம் அந்த ஃபிளைட்ல தாவும்போது சொதப்பிட்டாங்க ப்ரோ.
படம் வேஸ்ட்னா, எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல. சூர்யாவை வச்சு செஞ்சுட்டாங்க. ஷூட் பண்ணாங்க, என்ன பண்றது? சூர்யா டைரக்டர் சொல்றதுதான் கேட்பாரு, கேட்டாரு, போயிடுச்சு. வாய்ப்பே இல்லைண்ணா. இந்த 3 நாள் தானா, அதுக்கப்புறம் படம் வேஸ்ட்.
படம் நல்லா இல்லை, டிக்கெட் ரேட் பண்ணிட்டு வரேன். படமா அது கங்குவா வெரி பேட்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய கிராஃபிக்ஸ் இருக்கிற மாதிரிலாம் தெரியல, ரியலாகவே பண்ணியிருக்காங்க. காட்டில் போய் நிறைய ரியலாகவே பண்ணியிருக்காங்க. நிறைய விஷன் ட்ரீட் தான், விஷுவல் ட்ரீட் தான். இல்லை, நல்ல ஸ்டோரி, டீப்பான ஸ்டோரி இருக்கு.
எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. நல்லாவே நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போயிருக்காங்க தமிழ் இண்டஸ்ட்ரியை. இந்த அளவுக்கு எதுவுமே எதிர்பார்க்கல. தங்கலான் வந்துச்சுல்ல, அதில் தான் அதிக ஹைப் இருந்துச்சு இந்த படத்தில். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது ஹைப் இல்லை. But Sivan team done a great job. நிறைய ஃபாரஸ்ட் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணி நிறைய பண்ணியிருக்காங்க. நிறைய பயங்கரமாக பண்ணியிருக்காங்க.
மியூசிக்லாம் எப்படி? டிஎஸ்பி மியூசிக்லாம் எப்படி?
பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து நல்லதாக இருந்துச்சு. ஸ்டோரி இது எல்லாத்தையும் கவர் பண்ணிடுது. உங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஸ்டண்ட் கூட தெரியாது, ஸ்டோரி தான் தெரியும். Story is very very nice.
படம்.
ஏன் என்னாச்சு ப்ரோ?
படம் பூரா ஆ ஒண்ணு எதுக்கு தெரியுமா கத்திட்டு இருந்தாங்க? தூங்க கூடாதுன்னு தான் கத்திட்டு இருந்தாங்க.
ஆக்சுவலி இன்ட்ரடக்ஷன் இருக்கு தெரியுமா, அதுதான் நிறைய இருந்துச்சு.
ஏன் சூர்யா எப்படி பண்ணி
அவனை பத்தி இவனை பத்தி அப்படிதான் சொல்லி
அந்த குழந்தைய தான் கடைசி 1.5 மணி நேரத்தை காப்பாத்தி.
கடவுளே அஜித்தே.
1.5 மணி நேரத்துல அந்த குழந்தை தான் இருக்குது, வேற ஒண்ணும் இல்லை.
ஹீரோயின் எப்படி பண்ணியிருந்தாங்க?
ஹீரோனே யாருன்னே தெரியலையே, யாருன்னே தெரியலையே ஹீரோனி.
ஹீரோயின் சீனே இல்ல தல. அது ஒண்ணுமே தெரியல தல.
ஏன் ஹீரோயின் இல்லையா?
அது தல இருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும் தான் இருக்காங்க ஹீரோயின். அப்புறம் அவ்வளவு தல காட்டவே இல்லை தல. என்ன தல இது, ஒருத்தன் குண்டுல அடிபட்டா தல, அவ்வளோ நேரம் இருக்கான் தல. செகண்ட் ஹாஃப்ல பாரு, ஒண்ணுமே புரியல. சுத்தமா சொல்றேன், 220 ரூபாய் கொடுத்து வந்துரு வேஸ்ட் தல. உண்மையிலே அவ்வளோ மொக்கையா இருக்கு தல, ஒண்ணுமே புரியல.
ஏன் என்னாச்சு அந்த அளவுக்கு?
இதுக்கு சூர்யா பதில் நம்ம கார்த்தியை போட்டுதா கூட வேற லெவல்ல வந்துருக்கும்
இந்த படம் 2 வருஷமா எடுத்துட்டு இருந்தாங்க, எப்படி இருந்தது?
ப்ரோ. அதுக்கு அவ்வளோ வர்த்தி இல்லை ப்ரோ, நிஜமா சொல்றேன், அவ்வளோ வர்த்தி இல்லை. நாங்கள் போய் பார்த்து வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் போய் பார்த்தோம், ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபர்ஸ்ட் சீன் நல்லா இருந்தது. அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்ல லாஸ்ட் சீன் நல்லா இருந்தது. மற்றபடி வேற ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை தல. ஒண்ணுமே புரியல. அவனை எதுக்குடா காப்பாத்தல, அவனை எதுக்குடா சாவடிக்க முட்டல, அந்த ஒரே கதை தான் தல, வேற எதுவுமே இல்லை தல. எல்லாம் ஃபுல்லா மொக்க கதையா இருக்குது. போய் பாருங்க, பிடிச்சிருந்தா பாரு. ஆனா நான் உண்மையா சொல்றேன், சுத்தமா நல்லா இல்லை. அவர் டேரக்டர் சிவா ஏதோ ஒன்று எடுத்துக்கிறாரு, அவர் தெரிஞ்சதே எடுத்துக்கிறாரு போல.
அண்ணாத்தாக்கு அப்புறம் எடுத்திருக்காரு, எப்படி இருக்கு?
புரியல தல.
அண்ணாத்தா படத்துக்கு அப்புறம் இப்ப எடுத்திருக்காரு.
தல ஆனா நான் சொல்ற மாதிரி சொல்லணும்னாச்சும் வத்தில தல. 220 ரூபாய் சுத்தமா வத்தி இல்லை, அவ்வளவுதான் தல, வேற எதுவுமே சொல்ல முடியாது. நானா ஹீரோயின் ஒரு சீனை மட்டும் தான் காட்டினாங்க, அது ஒரு பாட்டு சீன் மட்டும் தான் காட்டினாங்க ஃபர்ஸ்ட் சீன்ல, அதுல மட்டும் தான் நடந்தது தல.
காமெடி யோகி பாபுலாம் இருக்காங்களே, யோகி பாபு
உண்மையா ஒன்று சொல்லணும்னா தெலுங்கு ஆக்டர், அதான் தெலுங்கு டேரக்டர் செம்மையா பண்ணிரு. புஷ்பா படத்துல வர பிஜிஎம் எல்லாமே கலந்து விட்டு தல இந்த படத்துல. நீங்க அதை பார்க்கலாம், செம்மையா இருந்தது. அது மட்டும் ஃபுல்லாவே ஒரு என்ன சொல்றதுன்னா அங்கமோ இங்கமோ குழப்பமா இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு. வேற ஒண்ணுமே இல்லை, படமே நல்லா இல்லை சுத்தமா சொல்ல போனா அவ்வளவுதான். சிம்பிளி வேஸ்ட் தல. 220 ரூபாய் கொடுத்து போத்தீங்களா வேஸ்ட். அமரன் படத்தையே போயிட்டு வந்துடலாம், அவ்வளவுதான் தல. வேற என்ன?
தல சூப்பராக இருக்கு படம். சூர்யா படம்லாம் வந்து எதனா கஷ்டம்னா எல்லாம் பண்ணுவார் சூர்யா, புரியுதா? சூப்பர் படம் அது,
3Dல பண்ணியிருந்தாங்களே, எப்படி சார்?
நல்லா இருக்கும், புரியுதுங்களா? இதுதான் சூர்யா வந்து ஹெல்ப்னா பண்ணுவார் சூர்யா. Okay, bye.